என்னது? இங்கு இங்கு. அடுத்தது இச்சு இச்சு. இஞ்சி இஞ்சி. இட்டு இட்டு. இன்னு இன்னு. இத்து இத்து. இந்து இந்து. இந்து இந்து என்னது? இப்பு இப்பு. இம்மு இம்மு. இம்மு என்னது? முகம் முகம். ஈ ஈ. இரு இரு. இல்லு இல்லு. இருக்கு என்னது? வியர்வை வியர்வை. இல்லு இல்லு. அது என்னது? விரல் விரல். அப்புறம் இவ்வு இவ்வு. இவ்வுக்கு அப்புறம் என்னது? இல். அடுத்தது இல். இல்லு இல்லு. இதழ் இதழ். இல்லு இல்லு. தோல் தோல். இன்னு இன்னு. கன்னம் கன்னம்.